Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இத ஒரே ஒரு முறை மட்டும் உங்க பீரோல எழுதி வச்சாலே போதும். உங்க பீரோல பணம் வைக்கிறதுக்கு இடமே இல்லாத வகையில உங்க பீரோல பணம் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். கட்டுக்கட்டா பணம் சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்களா இருக்கு. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாத்துக்கும் நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். ஆடி மாசத்தை தெய்வீக மாசம்னே சொல்லலாம். ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இப்படிப்பட்ட ஆடி மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கு பேப்பரை நான் சொல்ற முறைப்படி சுருட்டி வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்தோட செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடிய நாள்ல பல வருடங்களா நம்மள வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்கு இந்த நம்பர் மட்டும் இருந்தாலே போதும்னு சொல்லி ரெண்டாவது வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் பின்டு கமெண்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த மூணு வீடியோல உங்களால எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை தவறாம செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறது தான் நல்லது. பீரோல எழுதி வைக்க வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். அதனால உங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. சப்போஸ் இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன்னு சொல்றவங்க என்ன பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணத்தை வசியம் செய்யணும், பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும் வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த வீண் விரய செலவுகள். கைக்கு வந்த சம்பளம் எங்க போச்சுன்னே தெரியாத அளவுக்கு ரெண்டே நாள்ல காலியாக கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி திடீர் திடீர்னு அவசர செலவு ஏதாவது ஒண்ணு ஒரு சிலருக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும் இல்லாம மொத்தமா உங்க வீட்டுக்கு நல்ல பணவரவு அதிகரிக்கணும், உங்க குடும்பம் நல்ல செல்வ செழிப்போட வாழணுங்கிற குறிக்கோளோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பணவரவு அதிகரிச்சிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் வறுமையும் நீங்கும். அதனால பணவரவு அதிகரிக்கணுங்கிற குறிக்கோளோட இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கணும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எப்பயுமே செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதுமே செலவில்லாத பரிகாரம் தான். நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல குறிப்பிட்ட பெஸ்டான டைமிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நீங்க பார்க்க வேண்டாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சரி, அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியா எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இப்படி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க கிழக்கு பார்த்து, அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி, அப்படி இல்லைன்னா நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இப்போ உங்க மனசுக்குள்ள உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மனசு உருகி பிரார்த்தனை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. இந்த சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிக்கணும். இந்த சர்க்கிள்க்கு நடுவுல எந்த விதமான கேப்பும் இருக்கக்கூடாது. இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க கையாலையும் வரையலாம், காம்பஸ் வச்சும் வரையலாம், ஏதாவது ஒரு மூடி வளையல் வச்சு கூட வரையலாம்.
இந்த எனர்ஜி சர்க்கிள் கோணமானலா இருந்தாலும் பரவாயில்ல, நடுவுல எந்த கேப்பும் இல்லாம பாத்துக்கோங்க. இப்ப இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ள கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இன்னொரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிட்டு அந்த எனர்ஜி சர்க்கிள்க்கு உள்ள மேல் பக்கமும் கீழையும் இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். த்ரீ ஒன் எயிட் ஒரு ஸ்பேஸ் விட்டு சிக்ஸ் ஒன் டூ இன்னொரு ஸ்பேஸ் விட்டு ஃபைவ் ஒன் எயிட் இன்னொரு ஸ்பேஸ் விட்டு செவன் ஒன் ஃபோர். இதுதான் அந்த ஹீலிங் கோடு. இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல எப்படி கொடுத்திருக்கிறேனோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. இப்படி எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த எனர்ஜி சர்க்கிளை நாம ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. இப்ப அந்த ஸ்விட்ச் வேர்டை நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Together divine add count now. பணவரவு உங்களுக்கு அதிகரிச்சுட்டா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ, கட்டுக்கட்டா உங்க வீட்டுல பணம் சேர்ந்தா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலைய இந்த சமயத்துல உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து இந்த சுவிட்ச் வேர்டை குறைஞ்சது ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க. மேக்சிமம் எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க சொல்லலாம். இதுக்கப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிளை கொண்டு போய் உங்க வீட்டுல பீரோல நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க ஒட்டி கூட வைக்கலாம். இப்போ நீங்க ஆபீஸ்ல இருந்து அப்படி இல்லைன்னா வெளியூர்ல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த பேப்பரை அப்படியே உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த எனர்ஜி சர்க்கிள் இருக்கக்கூடிய பேப்பரை நீங்க மடிச்சு வைக்க கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பர் எடுத்து சின்ன சின்னதா எழுதி வச்சுக்கோங்க. நீங்க உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த எனர்ஜி சர்க்கிளை உங்க வீட்டுல பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல இப்ப நான் சொன்ன மாதிரி வச்சிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இப்ப எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த எனர்ஜி சர்க்கிளை என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த எனர்ஜி சர்க்கிள் பணத்தோட இருக்கும்போது நமக்கு மேலும் மேலும் பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.